திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கலை நிறை கணபதிக்கு சரணம் சரணம். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிச் செய்த திருப்பள்ளியெழுச்சி திருப்பெருந்துறையில் அருளியது. போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே, போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரோம், ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரோம், எழிலகை கொண்டு நில் திருவடி தோழுகோம், எழிலகை கொண்டு நில் திருவடி தோழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தல்வயல் சூழ், சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தல்வயல் சூழ், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய், ஏற்றுயர் கொடி உடையாய் எனை உடையாய், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய், அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய், அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தில், அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தில் கருணையின் சூரியன் எழ நயன கருணையின் சூரியன் எழ நயன கடிமலர் மலர மற்று அண்ணலங்கள் நாம் கடிமலர் மலர மற்று அண்ணலங்கள் நாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவைவோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே கூவின பூங்குயில் கூவின கோழியே குறுகுகளே யம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி பொழி உதயத்து ஒருபடுகின்றது வெறுப்பொடு நமக்கு தேவனர்ச்செறி கழல் தாழினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினர் போருபால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் போருபால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஓருபால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஓருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஓருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் போரியோ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாயெனி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரே. சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பு அற வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரோ மைப்பொரு கண்ணியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கில் மணவாழாக. செப்புரு கமலங்கள் மலரும் தல்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பருத்தமை ஆண்டருள் புரியோ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எழிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கழுந்தருளும் மதுவளர்பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை வீரலியும் நீயும் நில்லடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டியே திருப்பெருந்துறையூரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதோ காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டாம் விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோ கண்ணகத்தே நின்று கழிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியேற்போய் பிறவாமையின்னாளாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாகாம். அவன் விருப்பெய்தவோ மலரவன் ஆசை படவும் நின்னலர்ந்தமே கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ளவல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஏ.